கம்பன் பயன்படுத்திய சொற்கள் எவ்வளவு தெரியுமா? 3 லட்சம் சொற்களை தமிழில் பயன்படுத்திய ஒரே கவிஞர் எங்கள் கவி சக்கரவர்த்தி. உலகத்தினுடைய மிகப்பெரிய கவிஞர் Dante, Keats, Shakespeare, Byron, Milton, ஏன் ஆதி கவியாக இருக்கக்கூடிய வால்மீகி கூட கம்பனுடைய சன்னிதானத்தில் கம்பன் அரியாசனத்தில் அமர்ந்திருக்க வால்மீகி கூட கைகட்டி அவனுக்கு சேவகம் செய்ய வேண்டும் என்று வாவேசு சொன்னார். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்.
காதல்.
கம்பரை பற்றி நான் ஒன்றும் முன்னுரை சொல்ல போறதில்ல. கம்ப சித்திரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அவர் விளக்கம் சொன்னாலே போதும்னு நினைக்கிறேன். தமிழின் உயர்வுக்கு என்ன காரணம் என்று கேட்டால் கதி என்று சொல்கிறார்கள். கதினா என்னன்னா, கம்பன் திருவள்ளுவன். கம்பன் அறநூலை இலக்கியமாக கொடுத்தவன், இலக்கியத்தை அறநூலாக கொடுத்தவன். திருவள்ளுவர் அறநூலை இலக்கியமாக கொடுத்தவர். இந்த ரெண்டு பேரும் தான் மிகச்சிறந்த சிறப்பு என்றால், அதிலும் காவியம் பாடிய கம்பர் இதோ உங்கள் முன்னால் நிறைந்த கரவொலியோடு அவரை வரவேற்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். முனைவர் மகாசுந்தர், புதுக்கோட்டையில் புகழ்பெற்ற தமிழாசிரியர், ஏராளமான நிகழ்ச்சிகளில் தமிழ் இலக்கியங்களை அள்ளி அள்ளி வழங்கக்கூடியவர், தொடர்ந்து நிகழ்ச்சிகளுக்கு போய்க்கொண்டே இருக்கிறவர், ஆய்வு செய்து இவரை போலவே ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர் முனைவர் மகாசுந்தர் அவர்கள். அன்னை தமிழின் அடையாளம் கம்பரே என்று உங்கள் முன்னால் இதோ.
முகவைனா என்னன்னு தேடி பார்த்தங்கய்யா. முகவை என்பது நெல் போரடிக்கும் இடம் என்பதை மாற்றி, இது நெல் போரடிக்கும் இடம் மட்டுமல்ல, தமிழ் சொல்லை ஆராதிக்கக்கூடிய இடம் என்று மாற்றி இருக்கிற கலை இலக்கிய ஆர்வலர் அத்தனை பேருக்கும் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை மிகச் சீரோடும் சிறப்போடும் நிகழ்த்தி கொண்டிருக்கிற மாவட்ட அரசு நிர்வாகம் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, அழியா தமிழின் அடையாளம் யார் என்ற கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
ஆஹா,
தலைப்பை புரிந்து கொள்ளாமல் தொல்காப்பியரை பற்றியும் வள்ளுவரின் பெருமை பற்றியும் பேசி சென்றிருக்கிறீர்கள். தலைப்பு என்ன என்பதை நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அழியா தமிழின் அடையாளம் யார் என்கிற இந்த தலைப்பை தந்தவனே கவி சக்கரவர்த்தி கம்பன் என்பதை இந்த அரங்கத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். எப்படி தெரியுமா? கம்பன் தான் சொல்றான், தமிழ் எப்படிப்பட்டது தெரியுமா? என்றுமுள தென் தமிழ் என்று அகத்தியனை குறிப்பிடும் போது என்றுமுள தென் தமிழில் இயம்பி இசை கொண்டான் என்று இந்த தமிழ் என்றைக்கும் அழியாது என்கிற இந்த தலைப்பை தந்தவனே கம்பன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ
கண்ணதாசன் தானங்க சொல்லுவான், 10,000 கவிதை முத்தாக எழுதி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை எனப்பாடு.
இல்லை
காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு.
கம்பனவன் பாட்டு அவன் தலைமுறைக்கும் எழுதி வைத்த
சீதை நடை அழகும் ஸ்ரீராமன் தோள் அழகும் போதை நிறைந்ததனை சொல்லி என்னை போட்டான் மதுக்கூடத்தில் அள்ளி. அண்ணனோடு தம்பியர்கள் ஐந்தாகி ஆறாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி என்று கம்பனை கொண்டாடியவன் கண்ணதாசன். கம்பன் ஒரு படைப்பு போராளிங்க. தமிழ் இன்றைக்கு வரையும் வாழ்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தொல்காப்பியனை நாங்கள் வணங்குகிறோம். தொல்காப்பியன் யார் என்று சொன்னால் இலக்கண நூல் வகுத்தவன். தொல்காப்பியன் போட்டு கொடுத்தது ஒரு ப்ளூ பிரிண்ட். வெறும் ப்ளூ பிரிண்ட் வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் குடியிருக்க முடியுமா? அது மட்டும் இல்லை, எங்க ஐயா வந்து சொன்னார், தொல்காப்பியன் தான் சிறந்தவன் என்பதற்காக என்னை முதலில் அழைத்திருக்கிறார்கள். அப்படி இல்லைங்க, தொல்காப்பியனும் மூத்தவர், நீங்களும் எங்களுக்கு மூத்தவர் என்பதனாலே உங்களை முதலில் அழைத்திருக்கிறோம். அதானங்க ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்தது தொல்காப்பியர்,
ஓ, மூப்பான்னா மூத்தவர்னு அர்த்தமா?
மூத்த பாவலர் என்று அர்த்தம்.
ஓஹா, ஆகா.
அடுத்தது எங்க வள்ளுவன், எங்க அன்பு தம்பி ஐயா ஐயா பச்சை சட்டை போட்டுக்கிட்டு என்ன குதிங்க. வள்ளுவனுக்குத்தானே வானளாவிய சிலை இருக்கிறது.
ஓ
தொல்காப்பியன் போட்டு கொடுத்த வரைபடத்தில் ப்ளூ பிரிண்ட்ல அஸ்திவாரம் போட்டவன் வள்ளுவன் என்பதை நாங்கள் நேர்மையோடு ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் தொல்காப்பியன் போட்டு கொடுத்த வரைபடத்தில் வள்ளுவன் போட்டு கொடுத்த அஸ்திவாரம் அப்படி என்ன, அதுக்கு பேர் குட்டிச்சவன் பேரு. அந்த அஸ்திவாரத்தில் தமிழுக்கு காலம் முழுவதும் நிலைத்து நிற்கக்கூடிய காவிய மாளிகை கட்டி தமிழுக்கு பெருமை சேர்த்தவன் கவி சக்கரவர்த்தி கம்பர். வள்ளுவன் கன்னியாகுமரி சிலையில நிக்கிறோம், வணங்குகிறோம். ஆனால் எங்கள் கம்பன் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் கம்பன் கழகத்தை நிறுவி உலக தமிழர்களின் உள்ளங்களை ஆளக்கூடிய கவிஞன் யார் என்று சொன்னால் கவி சக்கரவர்த்தி கம்பன் என்பதுதான் எங்களுடைய வாதம். ஒரு போராளிங்க. இன்றைக்கு வரையும் நாம் மொழியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மொழி எதால் ஆனது? சொற்களால் ஆனது. 1927ஆம் ஆண்டுல சென்னை பல்கலைக்கழகம் வையாபுரி தலைமையில தமிழ் லெக்சிகன் உருவாக்குனாங்க. அதுல வையாபுரி பிள்ளை தலைமையில் ஆராய்ந்த ஒரு ஆராய்ச்சியாளர்கள் கம்பன் பயன்படுத்திய சொற்கள் எத்தனை தெரியுமா? நீங்க சொன்னா அப்படி மிரண்டு போயிருவீங்க. கம்பன் 10,368 பாட்டு, அதுல மிகைப்பாடல் இடைச்சொற்கள் சொல்றோம்ல, 1293 பாட்டை கழிச்சுட்டா கம்பன் பாட்டு 10,368 பாட்டு. இந்த 10,368 பாட்டுலையும் கம்பன் பயன்படுத்திய சொற்கள் எவ்வளவு தெரியுமா?
ஓ
3 லட்சம் சொற்களை தமிழில் பயன்படுத்திய ஒரே கவிஞர் எங்கள் கவி சக்கரவர்த்தி.
ஓ 3 லட்சம்.
3 லட்சம்.
இதைத்தான் வைரமுத்து சொன்னாரோ?
கேளடி ரதிய ரதிய
ஆமா, தமிழில் வார்த்தை 3 லட்சம்.
3 லட்சம். அதுல என்ன சொல்றேங்க, ஒரு படைப்பு போராளி கம்பன் ஏன் சொன்ன தெரியுமா? அதுல 2-3 வந்து பெருமகன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஒரு சொல்லாக்கி தனி சொற்கள் எத்தனை பயன்படுத்தி இருக்கிறான் என்று பார்த்தால் வையாபுரி பிள்ளை குறிப்பிடுகிறார், கம்பன் தமிழில் பயன்படுத்திய தனித்தமிழ் சொற்கள் 1,24,000 சொற்களை பயன்படுத்தி தமிழுக்கு வளம் சேர்த்த ஒரே கவிஞன் கம்பன்.
ஆஹா,
மறுக்க முடியுமா? நான் சொல்றேங்க, பாரதி பின்னாடி வர்றாங்க அன்பு சகோதரி. பாரதி கூட வடமொழி சொல்லை பயன்படுத்தி இருக்கிறான். சேமமுற வேண்டுமலில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வோம். கம்பன் இந்த தமிழுக்கு செய்த சேவை என்ன தெரியுமா? 10,368 பாட்டுல 3 லட்சம் சொற்களில் கம்பன் ஒரு வடமொழி எழுத்தை கூட பயன்படுத்தவில்லை என்பதுதான் மிகப்பெரிய பெருமை. இங்க 14ஆம் நூற்றாண்டுலங்க நீங்க சொல் எப்படிப்பட்டது தெரியுமா? படைப்பு போராளி என்று சொன்னானே, ஒவ்வொரு சொல் வில்லு சொல்லு ரெண்டு ஒண்ணுன்னா கம்பன். வில்லை காட்டிலும் சொல் உயர்ந்தது என்று சொன்னான். ஏன் தெரியுமா? வில்லு கூட அம்பு கூட ஒரு உயிரை அழிக்கத்தான் செய்யும், ஆனால் தமிழ் சொல் அழிக்கவும் செய்யும், ஒரு புதிய பொருளை ஆக்கவும் செய்யக்கூடிய சக்தி சொல்லுக்குண்டு என்று நிரூபித்தவன் கம்பன் இல்லையா? பக்தி நூலா கம்பன் செய்தது இல்லைங்க. கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதினாரா? என்ன பாட்டு? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல்.
காதல்.
என்ன பாட்டு? எங்க ஐயாவுக்கு இளமை திரும்பிருச்சு பாடின உடனே.
இல்லை இன்னும் 2 நாள் தானே இருக்கு,
எதுக்கு?
அது கூட தெரியலையா? இந்த 2 நாள் கழிச்சு என்ன இருக்கு?
ஆகா, நீ உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்தேன்.
ஆஹா,
பிப்ரவரி 14.
உங்களுக்கு வயசாயிருச்சுங்கிறதுனால எங்களுக்கு தெரியல.
இல்ல, எனக்கு நடுவர் இளமையா இருக்காரான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
நாளைக்கு தானா?
எங்க மாதிரி யூத்துக்கு தெரியாதாங்க.
நாளைக்கு தான்.
பிப்ரவரி 14 நாளைக்கு, 2 நாள் இல்ல, நீங்க கணக்குல வீக்கு. நாளைக்கு விடிஞ்சா 14.
நீங்க பாடமே வீக்கு, உங்களுக்கு தெரியவே இல்லை. நான் ஒரு நாள் முன்ன பின்ன சொன்னேன்.
இல்ல அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். கண்ணதாசன் போய் ஒரு ஆள் கேட்டானா, ஏன் இப்படி எழுதுறிய?
ம்
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பேர் தான் காதலா? ஏன் மாத்தி எழுதக்கூடாதா?
ம்
ஒருவன் ஒருத்தியை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். ஒருவன் ஒருத்தியை நினைச்சா அதுக்கு பேர் காதல் இல்லையான்னு கேட்டானா. கண்ணதாசனுக்கு சிரிப்பு வந்துருச்சா. உனக்கு ஒன்றும் தெரியாது உட்காருன்னாரா. ஒருத்தி தான் ஒருவனை நினைப்பா, ஒருவன் ஒருத்தியை மட்டும் நினைக்க மாட்டான். உனக்கு தெரியாதா உட்காருனாரா. ஆனால் பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் கற்பு வேண்டும் என்கிற பண்பாட்டு பாதையை முதலில் போட்டு கொடுத்தவன் வள்ளுவர். கோடு போட்டாரு, தொல்காப்பியர் கோடு போட்டாரு. அந்த கோடுல ரோடை போட்டவன், பிளைட்டிலே பறந்தவன் எங்கள் கவி சக்கரவர்த்தி கம்பன். என்ன பாட்டு தெரியுமா? முதலிரவு பாட்டுங்க. அனுமன் போய் சீதையிட்ட கேட்கிறான், ராமனுக்கு என்ன சொல்லணும்னு. நீ பிரம்மச்சாரி, இங்க வா, வந்து வந்து என்னை கரம் பற்றிய வைகல்வாய் வந்து என்னை கரம், அன்னைக்கு முதலிரவுல ராமன் என்ன சொன்னார் தெரியுமா? வந்து என்னை கரம் பற்றிய வைகழ்வாய் இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை என் சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம் தந்த வார்த்தை.
பிறவிக்கு இரு மாதம் ஆனாலும் தொடையேன்.
நீ பிரம்மச்சாரி, உனக்கு எல்லாருக்கும் முன்னாடி இருக்கும்போது சொல்லிவிடாத, நீ கல்யாணம் ஆகாதவன், உனக்கு தெரியாது. என் கணவருடைய காதுல போய் முதலிரவுல எனக்கு கொடுத்த சத்தியத்தை நீ தனியா போய் சொல் என்று ஒருவன் ஆண்மகனுக்கும் கற்பு தேவை என்கிற பண்பாட்டு பாதையை முதலில் போட்டவன் எங்கள் கம்பன். என்ன பேசுறீங்க நீங்க?
இதுலயும் இந்த இப்பிறவிக்கு நீ ஏன் சொன்னாரு?
அதை நான் சொல்லிடுறேன். அடுத்த கிருஷ்ணாவதாரத்துல நிறைய மனைவிகள்.
அது அது அது
மகாவிஷ்ணுக்கு 3 மனைவிங்க. நீங்க கேட்டதுனால சொல்றேன், நேரமாயிருச்சு.
சரி.
ஸ்ரீதேவி, பூதேவி, நகுலாதேவின் 3 மனைவிகள் மகாவிஷ்ணுக்கு. இந்த இப்பிறவிக்கு நகுலாதேவியையும் பூமாதேவியையும் நினைக்க மாட்டேன், ஸ்ரீதேவியாக இருக்கக்கூடிய சீதா உன்னை மட்டும்தான் நினைப்பேன் என்று பண்பாட்டு பாதை போட்டு கொடுத்த கவிஞனுக்கு பேர் கம்பன்க.
அதனால அடுத்த பிறவி பத்தியெல்லாம் இப்ப நான் சொல்ல முடியாதுங்கிறதையும் சேர்த்து சொல்லிடுறாரு.
ஆமாங்க, அது ஒண்ணும் இல்லை, அது தப்பும் கிடையாது.
யதார்த்தம் தானே.
நீ இப்பெல்லாம் பேர் வைக்கிறாங்க பாரு, பிரதீக்ஷா, சுரக்ஷா, சிபிக்ஷா, என்னடா பொருள்?
ம்.
அதெல்லாம் கிடையாது. என்னையா பேரு? தமிழ் வாருங்க. கம்பன் ஒரு எழுத்தை கூட வடமொழி எழுத்தை பின்பற்றவில்லை. ஒரு புதிய தமிழ் சொற்களை உருவாக்கினான். தசரதன் இல்ல, தயரதன்.
அயோத்தியா இல்ல, அயோத்தி, அயோத்தி காண்டம் தான்.
அயோத்தி. இந்திர ஜித்துனா வெற்றின்னு அர்த்தம், அஜித்னா வெல்ல முடியாதவன் அர்த்தம். நீ எங்கேயாவது துணிவா போனீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. இந்திர ஜித்தன்னு வேறு. கம்பன் சொல்லல, இந்திர சித்தல நீ வச்சுக்க, இந்திர சித்தன் என்று எல்லோரையும் தமிழ் படுத்திய ஒரே கவிஞர் எங்கள் கம்பன் இல்லையா?
இல்லை,
அசகாய சத்துரும்பாங்க
நீங்க உண்மையை பார்த்தா அந்த பாத்திரங்கள் பேரெல்லாம் ராம் அப்படிங்கிறத இராமன்னு மாத்தினாரு, சீதா அப்படிங்கிறத சீதைன்னு மாத்தினாரு, லக்ஷ்மண் அப்படிங்கிறத இலக்குவன்னு மாத்தினாரு.
இராமன். ஆமா ஆமாங்க.
அதை விட பெருசு குண்டோதரன்கிறத பெருவயிரன்னு மாத்தினாரு. இதுதான் கம்பன்.
ரத்தத்துக்கு என்னங்க தமிழ் பேர்? சோரி, செம்பால் என்ற அருமை தமிழ் வார்த்தைகளை தந்தவன் கம்பன்.
ம்.
அசகாய சத்துரும்பாங்க. சகாயம்னா நட்பு, அசகாயம்னா வடமொழியில் ஆனா சேர்த்தா எவனும் இல்லாம ஜெயிக்கிறவன். கம்பன் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? அசகாய சத்துருக்கு கூட்டு ஒருவரையும் வேண்டா கொற்றவை என்கிற அன்னை தமிழுக்கு வார்த்தைகளால் அபிஷேகம் செய்த கவிஞர் எங்கள் கம்பன் இல்லையா? நீங்க கூட்டணியே இல்லாம ஜெயிக்கலாங்க.
கூட்டணியே இல்லாம ஜெயிக்கிறேங்கிறான். ஈரோடு கிழக்குக்கு வரணும் அவன்.
நான் என்ன சொல்றேன், இந்த தலைப்பையே மாத்துறேன், தலைப்பையே மாத்துறேங்க. என்ன தெரியுமா?
ம்.
நாங்க தொல்காப்பியரை வணங்குகிறோம், வள்ளுவரை வணங்குகிறோம்.
சரி,
பாரதி வந்து நான் சொல்றதை ஒத்துப்பார். பாரதி முதல்ல என்னமா சொன்னா, பாரதி கம்பனை பார்த்தான், அவன் சாதாரண ஒரு புலவன் என்று நினைத்தான். யாம் அறிந்த புலவரில, ஏன் கம்பனை முதல்ல சொன்னா, கம்பரை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லைன்னா. அப்புறம் கம்பனை படிக்க படிக்க சாதாரண புலவன் இல்லை கம்பன். பாரதி சொல்லணும், அவன் அதை விட பெருங்கவிஞன். எப்படி தெரியுமா சொன்னாடே, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா, எந்த மொழியிலையாவது இப்படி பட்டிமன்றம் உண்டாங்க. பட்டிமன்றம் என்கிற ஒரு அமைப்பு, ஒரு நடைமுறை இருப்பது உலகத்தில் எந்த மொழிக்கும் இல்லை, தமிழ் மொழிக்கு மட்டுமே சிறப்பானது. அதான் கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னா பாரதி கேட்டா எப்படிடா சொல்ற? ஏ, இது கம்பன் பிறந்த நாடுடா, அதனால கல்வியில சிறந்த நாடு, புகழ் கம்பன்னா. புலவனா தெரிஞ்சா, அடுத்தது பெருங்கவிஞனா தெரிஞ்சா, அதுக்கப்புறம் புலவன் இல்லை கவிஞன் இல்லை, தமிழ் கவிஞர்களோடு போட்டி ஓடக்கூடியவன் மட்டுமல்ல, வரகநேரி வெங்கட சுப்பிரமணியர் என்கிற வாவேச ஐயர் சொல்வார் கம்பராமாயணா ஸ்டடியில, உலகத்தினுடைய மிகப்பெரிய கவிஞர் Dante, Keats, Shakespeare, Byron, Milton, ஏன் ஆதி கவியாக இருக்கக்கூடிய வால்மீகி கூட கம்பனுடைய சன்னிதானத்தில் கம்பன் அரியாசனத்தில் அமர்ந்திருக்க வால்மீகி கூட கைகட்டி அவனுக்கு சேவகம் செய்ய வேண்டும் என்று வாவேசு சொன்னார். உலக பெருங்கவிஞர்களை காட்டிலும் சிறந்தவன் எங்கள் கம்பன். மாத்திட்டன தலை.
ஆகவே
ஆகவேயா, ஆகவே ஏங்க, ஆமாங்க, நிறைய கம்பனை பத்தி பேசினா கம்பனை மறந்தாள் தமிழ் ஏது?
காலம் கருதி இடத்தார் செய்யின்.
பாரதி கிட்ட கேட்டாங்க, நீ யாருன்னு கேட்டாங்க. நான் யார் தெரியுமா? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் தான். சந்த நயமா உவமையா என்ன வேணும்? அடுத்த சுற்றில் அழைத்தால் வருவேன் என்பதை சொல்லி கம்பனுக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முதல் சுற்றில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகவே அடுத்து பதில் சொல்வதற்காக கம்பரை அழைப்போம். கம்பரிடம் ஒரு கடுமையான கேள்வி. நண்பர்கள் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். கம்பராமாயணத்தை படித்தவர்களுக்கு கொஞ்சம் அந்த கேள்வி உறுத்தலாகத்தான் இருக்கிறது. என்னவென்றால் இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்று தந்த செவ்வரத்துக்கு சொந்தக்காரன் ராமன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்து காட்டியவன் ராமன். இவ்வளவு பெருமையுள்ள ராமன் ராவணனிடமிருந்து கைப்பற்றி சீதையை கொண்டு வந்து விட்ட பிறகு அவளை நேரடியாக உடனடியாக பார்க்கவில்லை. வந்து பார்த்தவனையும் ஆறுதல் கூறவில்லை. ஆறுதல் கூறவில்லை என்பது மட்டுமல்ல, எங்கேயாவது போ, தொலைஞ்சு போ, செத்து போ என்று சொல்லுகிறான். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. யாது நான் இயம்புவது உணர்வை ஈடற சேதியா நின்றது உன் ஒழுக்கச் செய்தியால் சாதி செத்துப்போ அன்றெனின் தக்கது ஓர் நெறி போதி, எங்கேயாவது தொலைஞ்சு போ என்றனன். இது நியாயமா என்கிற கேள்வியை கம்பருக்கு வைத்து,
அதுக்கு என்ன, நான் என்ன ஒன்று சொல்லி முடிக்கணும்னு நினைச்சேன், அதுக்கு தொடர்பாக கேள்வி கேட்டதுக்காக நடுவருக்கு வாழ்த்துக்கள். சூர்பனகை நடைய சொல்ல வந்தேன், எங்கள் கவிச்சுடர் கவிதை பித்தனுடைய கவிதை நினைவுக்கு வருகிறது.
சரி சரி.
மின்மினி பூச்சிகள் பல்லக்கிலே, நட்சத்திரங்களோ பள்ளத்திலே, பொன்முலாம் பூசிய வேடத்திலே, போலிகள் தங்கத்தின் பீடத்திலே.
ஓ ஆஹா ஆஹா, அருமையா அருமை. இன்னொரு தடவை சொல்லுங்கய்யா.
மின்மினி பூச்சிகள் பல்லக்கிலே, மின்மினி பூச்சிகளை கொண்டாடுறோம் நம்ம. உண்மையா நான் நட்சத்திரம்னு சினிமா நடிகைகளை சொல்லல. மின்மினி பூச்சிகள் பல்லக்கிலே, நட்சத்திரங்களோ பள்ளத்திலே, பொன் முலாம் பூசிய வேடத்திலே, போலிகள் தங்கத்தின் பீடத்திலேன்னா.
ஆஹா, சூர்பனகைக்கு பொருத்தமான
நீங்க சீதையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அது உண்மையான தங்கம். தங்கத்தை நகை செய்யணும்னா நெருப்புல போடுறது இயல்பு என்கிற முன்னோட்டமான ஒரு வரியை சொல்லிட்டு போலியை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க. சூர்பனகை நடந்து வர்றாங்க. நடந்து வரக்கூடிய சூர்பனகை அரக்கியா வரல, அப்படி தன் உருவத்தை மாத்திக்கிட்டு நயன்தாரா அப்படி இப்ப புதுசா சொல்லணும்னா ரட்சிதா மாதிரி வர்றா, வாரிசு பட நாயகி மாதிரி. அதுல கம்பன் போடுவான் பாருங்க, கம்பனே சொக்கி போறான். நம்மளும் சில சமயம் போலிகளை பார்த்து சொக்கி போவோம்ல, கம்பனே சொக்கி போறான். அந்த பாட்டு என்ன கேளுங்க, ஒரு மிருதங்க ஓசை வருங்க. நீங்க மிருதங்க ஓசை போல சூர்பனகை நடைய சொல்லுவான். தக சின்னத்தை தக சின்னத்தை தக சின்னத்தை தகர்தோம் பாருங்க. பஞ்சு ஒளிர் பிஞ்சு கொளிர் பல்லவ மணுங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடியலாகி அஞ்சொழில மஞ்ச என அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாய்.
அஞ்சொலில மஞ்ச என அன்னமென மின்னும் அஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். ஆஹா.
தக சின்னத்தை தக சின்னத்தை தக சின்னத்தை தகர்தோம். இது போலி. போலியை பார்த்து நம்ம எல்லாம் சொக்கிரக்கூடாது, நட்சத்திரங்களை பார்த்து நம்ம மயங்கிடக்கூடாது என்று சொன்ன கம்பன், ராமன் என்ன பண்ணா, அது என்ன ரொம்ப அருமையாக ஊன் திறம் உவந்தனை ஒழுக்கம் மால் பாழ்பட மாண்டிலை சாதியா நீ ஏன் சாகலைன்னு சொன்னான். நீங்க முன்னாடி கேட்டீங்க, அதுக்கான பதில் சொல்றேன். கம்ப சித்திரம், இது ஒரு கம்ப நாடகம். ஏன் தெரியுமா சீதையை தீக்குளிக்க சொன்னான்? அதான் உங்க கேள்வி. சீதை என்ன செஞ்சா தெரியுமா? நீங்க வள்ளுவனை எடுத்துக்கிறேன்.
ம்.
யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. சீதை என்ன பண்ணா, மாயமான் வந்துச்சு. சூர்பனகை போன பிறகு மாயமான் வந்துச்சு. மாயமான் வேணும்னு கேட்டா உடனே இவன் சொன்னா, இலக்குவன் சொன்னா, எப்படிப்பட்ட இலக்குவன், தன் அண்ணனுக்காகவும் அன்னிக்காகவும் தன் மனைவி ஊர்மிளையை விட்டுவிட்டு 14 ஆண்டுகள் கண் விழித்து தூங்காமல் காவல் காக்கக்கூடிய உத்தமனாக இருக்கக்கூடிய இலக்குவனை பார்த்து சீதை சொன்னாள். ராமன் போயிட்டான், நீயே பற்றி நல்கலை நீ தான் பிடிச்சு கொடுக்கணும்னா அரக்கர் மாயை என்று இலக்குவன் சொல்லியும் கேட்கல. அப்ப என்ன பண்ணா தெரியுமா மாரிசன் என்ன பண்ணா, ராமா அபயம்னு முதல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்டா வந்தவன் மாரிசன் தான். உடனே லக்குவனுக்கு தெரியும், அண்ணி இது அரக்கருடைய மாயைன்னா. இவ சொன்னா அடக்குடா வாயைன்னு. இது கம்பராமாயணத்தில் தேடக்கூடாது, நானா சொல்லக்கூடிய. அப்ப அவ சொன்னா, என் பக்கத்துல நிக்கிறிய இலக்குவனா, அண்ணன் ராமன் இல்லாத போது நீ என் பக்கத்துல நிக்கிறிய, உன்னுடைய நிலை எனக்கு நினைச்சா கொஞ்சம் மாதிரி வித்தியாசமா நிக்கிறிய, நின்ற நின் நிலை நெறியிற்றன்று. எப்படிப்பட்ட இலக்குவனை பார்த்து தன் மனைவியை கணப்பொழுது கூட நினைக்காமல் 14 ஆண்டுகால் இமையை கூட மூடாமல் காவல் காத்த இலக்குவனை பார்த்து கேட்டாள், சொல்லினால் சுட்டாள்.
ஓ,
அடுத்ததுங்க அவளுக்கு என்ன வந்துச்சு, இதை நினைச்சு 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 வருத்தப்பட்டா. என்ன மைந்தனை வந்து மைந்தனை போல மைத்துனனை மஞ்சனனை வைது பின் வழிகொள்வாயனா, நான் உயிரோடு இருக்கணுமா உயிரோடு இருக்கணுமான்னு சொன்னா. அது மட்டும் இல்ல, அப்ப என்னதுமா சொன்னா, நீ மட்டும் போய் ராமனுக்கு ஆபத்து, நீ போய் நீ காப்பாத்தலன்னா எரியும் தீயில காட்டு தீ எரியுது, எரியும் தீயில விழுந்து இறப்பேன்னு சொன்னா. மனசுக்குள்ள இறக்கணுங்கிற எண்ணம் வந்துச்சு. அதுக்கான முயற்சியும் சீதை பண்ணா.
ஆகவே
சீதை பண்ணா. அப்ப அவ மனசுக்குள்ள ஆழ் மனசுல தான் தவறு செய்து விட்டோம் என்கிற குற்ற உணர்வு இருந்தது. நெருப்பில் மூழ்கி இறக்க வேண்டும் என்கிற நினைப்பு வந்துச்சு. நீங்க வட மாவட்டங்கள்ல திரௌபதி அம்மன் கோவில்ல தீக்குளித்தல் நடப்பாங்க, பூக்குழி மிதிக்கிறதும்பாங்க. அந்த பூக்குழி மிதிச்ச உடனே என்ன பண்ணுவார் ஒரு சாமியாரு, அந்த தீ மிதி நடந்துட்டு வெளியே வந்தவங்களுக்கு சாட்டையால ஒரு அடி அடிப்பார். ஏன் தெரியுமா? அந்த அச்சம் நீங்க வேண்டும் என்பதற்காக. ராமன் பார்த்தான், உனக்கு ஆள் மனத்தில் உள்ள அந்த குற்ற உணர்வை நீக்கணும், அதற்காக நீ தீக்குள்ள இறங்குன்னு சொன்னா. அது தெரியும். ஏன் தெரியுமா ராமன் சொன்னா, கம்பன் பெண்மையை உயர்வுபடுத்த வேண்டும். ராமன் நினைச்சா இந்த உலகம் இன்னைக்கு வரையும் இந்த ராமநாதபுரம் அரங்கத்திலே கூட சொல்லிக் கொண்டு இருக்கிறது, ராமன் தவறு செய்தான், தவறை பழியை நான் ஏற்றுக்கொண்டால் கூட எதிர்கால சந்ததி, எதிர்கால தலைமுறை சீதை குற்றமற்றவள் என்பதை உணர வேண்டும் என்பதற்காக ராமன் தன் மீது பழி ஏற்படுத்தி கொண்டு சீதையை தூக்குளிக்க வைத்தான். நெருப்பை சுட்டால் தானே அது ஒளிரும். அப்படி நெருப்பினால் சுட சுட்டான். ஏன் என்று சொன்னால் சீதை என்கிற அந்த கற்பின் வெளிச்சம் எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக என்று சொல்லி, நீங்க சொன்னீங்க சிரியா துருக்கியில கட்டடங்கள் விழுந்து விழுந்தது, சில கட்டடங்கள் இடிந்து விழுந்தது, அஸ்திவாரம் சரியில்லைன்னு. எத்தனை கட்டடங்கள் இடிந்து விழுந்தாலும் கம்பன் சொன்ன சொல்லை சொல்லி நிறைவு செய்கிறேன். வேறுள குழுவையெல்லாம் மானுடம் வென்றதம்மா என்று கம்பன் இந்த மானுடம் வெல்லும் என்கிற உறுதிமொழியை அன்றைக்கே தந்தான் என்று சொல்லி, நீங்கள் துணிவோடு கம்பன் வாரிசு நீங்கள் கம்பனுக்கு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. ஆனால் கடைசியாக வாரிசு நீங்கள் ஏன் நாங்கள் துணிவாக இருக்கக்கூடாதா? கம்பரை பற்றி சொல்லும்போது 10,000 கவிதைகளை எழுதி இன்றைக்கும் ஊர் ஊராக பட்டிமன்றம் போட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஏராளமான கருத்து கருவூலங்களை அவர் சொன்னார்ல, பஞ்சியொளிர் விஞ்சுகுளிர். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? அவனுக்கு கோபம் வந்துச்சுன்னா கம்பனுடைய பாடல் கோவப்படும். அவர் சொல்லியிருப்பாரு, நிறைய சொல்லக்கூடியவர், நிறைய பாடல்களை வச்சிருக்கிறாரு. நேரமின்மை காரணமாக அவர் சொல்ல முடியல. ஒன்னே ஒன்று நான் சொல்றேன். உலகத்தில் எங்கேயாவது ஒருத்தன் ஒருத்தனை குத்திடுறான் அல்லது வெட்டிடுறான். இந்த வெட்டுப்பட்டவன் அல்லது குத்துப்பட்டவன் என்ன பண்ணுவான்? ஐயோ அம்மான்னு கத்துவான், அல்லது எந்திரிச்சு வந்து குத்துவான். இதானே உலக நடைமுறை. ஆனால் தன்னை குத்திய கொல்ல நினைத்த ராமனை தப்பிக்க வைப்பது தானே தர்க்கம் செய்கிறான் வாலி. ஏன்டா இப்படி பண்ண, நீயா இப்படி பண்ண, நீ இப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லையே, ஏன் இப்படி என்னை மறைஞ்சிருந்து கொன்ன? ஒருவேளை நீ உன்னுடைய மனைவியை பிரிந்திருந்ததனால் உன்னுடைய மூளை குழம்பி விட்டதோ என்று குத்தியவனுக்கு ஆதரவாக குத்துப்பட்டவன் பேசுவதாக உலகில் வேறு எந்த இலக்கியமாவது சொல்லியிருக்கிறதா? ஆவியை ஜனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னர் திகைத்தனை போலும் செய்கை. இந்த வாசகம் சாதாரண வாசகம் அல்ல. அதாவது குத்துப்பட்டவனே குத்தியவனுக்கு ஆதரவாக வழக்காடு மன்றம் போறது மாதிரி. இதெல்லாம் ஒரு உயர்ந்த கவி நுட்பத்திற்காக மட்டும்தான் முடியும். இன்னும் சொல்ல போனா, ஒரு கன்னத்தில் அறைந்தவனுக்கு மறு கன்னத்தை காட்டு என்று இயேசு சொன்னார், பைபிள் சொன்னது. ரெண்டு நண்பர்கள் சண்டை போட்டுக்கிறீங்களா? அப்படி சண்டை போட்டுக்கிறவன்ல யாரு முன்னாடி போய் நீ விட்டு கொடுத்து பேசுறியோ அவன் எனக்கு நெருக்கமானவன் என்று முகமது நபி சொன்னார். இதெல்லாம் நட்பிற்கும் அன்பிற்கும் அடையாளம். இது வள்ளுவர் அடுத்த கட்டமா போய் அப்படி உனக்கு தப்பு பண்ணவனை மறந்துருங்கிற ஒரு சொல்ல அவனுக்கு நன்மை செய்யுங்கிறார். நன்மை செய், இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்வு. இந்த இடத்தில் நான் வாலியை பார்க்கிறேன். இப்படி உயர்ந்த கருத்துக்களை சொன்னவன் வாலியாக வந்த ராமனை தவிர வேற யாரும் சொல்ல முடியாது. நிறைய உலக இலக்கியங்கள்லாம் சொன்னார். கத்தேக்கு ஜெர்மானிய கம்பன்னே பேர் உண்டு சுந்தர். கத்தே உலகின் மா கவி, ஜெர்மானிய கவிஞன் அவனை சொல்லுவாங்க. ஷேக்ஸ்பியர்ல ஒத்தெல்லோன்னு ஒரு நாடகம் வரும். அந்த ஒத்தெல்லோல வர்ற நாடகத்துல இங்க இந்த கூனி மாதிரியே ஒருத்தன் வருவான். இந்தியாகோ யாண்டியாகோன்னு பேரு, இண்டியாகோ அவன் பேரு. அவன் கிட்டத்தட்ட கூனி மாதிரியே இருப்பான். அதே மாதிரி ஜான் மில்டன்ல சாத்தான் தெய்வம் ரெண்டு பேரும் ராமன் ராவணன் மாதிரி. இந்த உருவகம் உலகம் முழுதும் இருக்குன்னு சொன்னா உலக கவிஞர்களோடு ஒப்பிடத்தகுந்தவன் நம்முடைய கவி சக்கரவர்த்தி கம்பன் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. கம்பரும் ஷேக்ஸ்பியரும்னு எஸ்ரா ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். கிடைச்சதுன்னா வாங்கி படிச்சு பாருங்க.